வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுல கழுத்து பீஸ் வந்து சரியாகவே நிறைய பேர்த்துக்கு வந்து வைக்க மாட்டேங்க வைக்க வர மாட்டேங்குது. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா பிகினராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாகவே வந்து வர்றதில்லை. இப்போ நான் வந்து கழுத்து பீஸ் வந்து எப்படி படிமானமாகவும் ரொம்ப ரொம்ப அழகாகவும் கச்சிதமாகவும் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். எப்பயுமே நம்ம வந்து ல ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த கழுத்து பீஸ் கொடுக்கறதுக்காக கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணி எடுக்கணும். அந்த கிராஸ் வந்து நல்லா நமக்கு வளைஞ்சு கொடுக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஒரு சிலர் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு கிராஸ் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அப்புறம் அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராஸை வந்து நேராக வச்சு தையல் போட்டுறீங்க, அந்த மாதிரியும் வந்து போடக்கூடாது. நேராக போட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து அவ்வளோ அளவுக்கு வளைஞ்சு வந்து அழகாக வந்து வரவே வராது. அதுக்காக தான் இப்போ நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு ஸ்கேல் அளவு வந்து இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களோட கழுத்து வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸுக்கு அழகே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கழுத்து தான். அது வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாவே போதும். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே வந்து ப்ளவுஸில் இந்த பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது சரியாக வந்து வரவே வராது. ஒன்று ரொம்ப வெளியில் துணி வந்துடும், இல்லைன்னா ரொம்ப உள்ளார ஸ்டிச் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து அந்த ரவுண்டு நெக்கு வருது பார்த்தீங்களா, வளைவு வர இடமெல்லாம் அது வந்து அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பிதுங்கின மாதிரி அந்த மாதிரி எல்லாமே வந்து வர வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆரம்பத்தில் நான் அதுக்கப்புறமே கொஞ்சம் படிப்படியாக வந்து எதனால் அப்படி வர்றது, நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே கற்றுக்கிட்டு நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமேல அந்த மிஸ்டேக் எதுவுமே வந்து வர்றதே கிடையாது. இது நாள் வரையும் பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறமேலு கஸ்டமர் யாருமே வந்து கழுத்து வந்து நல்லா இல்லை அப்படின்னு வந்து சொன்னதே வந்து கிடையாது. ஒரு ப்ளவுஸுக்கு அழகே வந்து பேக் பாக் பேக் பார்ட் வந்து நம்ம பார்க்குறப்ப கழுத்து தான் வந்து அழகாக தெரியணும். அதனால் அதை எப்படி வந்து அழகாக ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ண கிராஸ் பீசஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு நம்ம எப்படி வந்து ஒரு குதிரை அளவுக்கு வந்து தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு குதிரை அளவுக்கு வந்து ஒரு கால் இன்ச் அளவு தான் நான் வந்து கட்டிங் போடும்போதே வந்து விட்டுருக்கிறேன். அதனால் அந்த கால் இன்ச் அளவில் மட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வளைவு வர இடத்துல எல்லாமே நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வளைவில் நம்ம திருப்பும்போது ரொம்ப அழகாக நமக்கு திரும்பி துணி எதுவுமே தூக்காமல் பிதுங்காமல் நமக்கு வந்து வரும்.
அதே மாதிரி ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி துணியை விட்டுட்டு வெளியில் மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணி வந்து எக்ஸ்ட்ராவாக வெளியே எங்கேயுமே தெரியாது. அதுக்கப்புறமே இதை நம்ம மடிச்சுட்டு நான் இப்போ எப்படி வந்து தையல் போடுறேனோ இதை மடிச்சுட்டு இது மேலே வந்து கையை வச்சு ஒரு நீவு நீவி விட்டுட்டு சரியாக அதே டிஸ்டன்ஸில் வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் என்ன டிஸ்டன்ஸில் நம்ம இதை மடிக்கிறோமோ அதே டிஸ்டன்ஸில் தான் லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து நம்ம இதை மடித்து கொண்டு போகணும். இப்படி வந்து கொஞ்சம் பிதுங்கின மாதிரி வருது, துணி தூக்கிட்டு இருக்கு, இந்த இடத்துல சுருக்கம்லாம் வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரப்ப நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணி கரெக்டாக ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி நீவி விட்டுட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி சுருக்கம் எதுவுமே வந்து வராது. கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிங்கனாவே வந்து போதும், ரொம்ப ரொம்ப அழகாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நான் வந்து அதே சைஸுக்கு கரெக்டாக அப்படியே மடித்து ஈவனாக வந்து ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டே வரேன். ஒவ்வொரு இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அது மேலே வந்து நீவி விட்டுட்டு ஒரு கை வந்து இப்படி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக நம்ம வந்து மேல் பக்கம் தையல் போட்டு எடுத்துடலாம். லாஸ்ட்டு வரும்போது நான் அப்படியே முடித்து அதை வந்து ஃபுல்லாக இது பண்ணி கொண்டு வந்துடுறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம கட்டு கட்டி எடுத்துடலாம் நல்லா, அது பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து பண்ண வேண்டிய இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உள்ளார திருப்பி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணிகள் வந்து நிறைய இருக்கும். அந்த துணியை வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு மட்டும் லைட்டாக மட்டும் விட்டுட்டு மீதி துணியை எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இப்போ நம்ம மடித்து திருப்பினோம் அப்படின்னா திருப்பி திருப்பியும் வந்து ஒரு த குதிரோட தையலும் ஊசியோட தையலும் போட போகிறோம் இல்லைங்களா? அப்படி போடுறப்ப அந்த துணி வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் கழுத்துலேருந்து வெளியே வந்து நீட்டிகிட்டு வந்து தெரியாமல் இருக்கும். நமக்கு கழுத்தோட மு மேல் பக்கம் மட்டும் ஃபினிஷிங் இருந்தால் வந்து போதாது, உள் பக்கமும் வந்து நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங் வந்து இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள் ரொம்ப பொறுமையாக நான் வந்து இதை ஹேண்டில் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெரியாமல் ப்ளவுஸில் ஏன்னா துணி பட்டுருச்சு கட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம அது எதுவுமே வந்து பண்ண முடியாது. அதனால் ரொம்ப ரொம்ப பொறுமையாக நீங்கள் வந்து அதை ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் பொறுமையாக கட் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறமே அதை வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து ஊசியோட தையல் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் அது மேலேயே வந்து அதை திருப்பினோம் அப்படின்னா நமக்கு நல்லா படிமானமாக திரும்பி வந்துடும். அப்படி திரும்பும்போது நம்ம அப்படியே கழுத்துக்கு மேலே வந்து ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி தைக்கும்போது ஒரு சிலருக்கு அடி துணி ரொம்ப மேல் ப மேலால் வந்துடும், இல்லைன்னா மேல் துணி ரொம்ப உள்ளே போயிடும். அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எதுவுமே வந்து வராது. நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், லாஸ்ட் எண்டு வரையுமே நான் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு நான் இதை ஃபுல்லாக அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு எனக்கு கொஞ்சம் நூல் தீந்துருச்சு அப்படிங்கிறதுனால நான் திருப்பியும் வந்து நூல் சுற்றிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன்.
இப்போ இதை நம்ம ஃபுல்லாக அப்படியே லாஸ்ட் எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸில் ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் நீங்கள் கட்டு கட்டி எடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அழகாக வந்து வரும். அடுத்து நம்ம வந்து இது மேலேயே இப்போ இன்னொரு தையல் குதிரோட தையல் போட போகிறோம். இந்த குதிரோட தையல் போடுறது நிறையா பேத்துக்கு கரெக்டாக அழகாக வந்து வரவே வராது. நீங்கள் எதை வந்து மே கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு தையல் போட்டிருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த முதல் போட்ட தையலை அதை ஒட்டியே இந்த கைடு வர மாதிரியே கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெண்டாவது தையல் வந்து அழகாக வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் தைச்சிட்டு தைச்சிட்டு பேக்கில் திருப்பி காட்டுறேன் எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குது அப்படின்னு. பின்னாடி பக்கமும் சரி முன்னாடி பக்கமும் சரி ரொம்ப ரொம்ப அழகாகவும் படிமானமாகவும் நமக்கு வந்திருக்கு. அந்த அந்த வளைவு வர இடத்துல பார்த்திங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே வந்து சுருக்கம் அப்படிங்கிறதே வந்து இல்லவே இல்லை. இப்போ பாருங்கள், இந்த இந்த சைட்லேயுமே அப்படி தான் ரொம்ப அழகாக வந்து வந்திருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொண்டு வந்துட்டு கையோட அதையும் கட்டு கட்டி எடுத்துகிட்டு இந்த இடத்துல பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதையும் வந்து ஒரு கட்டு கட்டி நான் இந்த மாதிரி நல்லா ஒண்டை வந்து கட் பண்ணி எடுத்துறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ படிமானமாகவும் எவ்வளோ அழகாகவும் அந்த ரெண்டு தையலுமே வந்து ஒன்று போல் ரொம்ப அழகாக வந்து வந்திருக்குது. அது ரெண்டு தையலுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான ஒரு டிஸ்டன்ஸில் இருக்குது. ஒரு சிலரோட ப்ளவுஸ்லாம் அந்த கழுத்தில் நம்ம வந்து தையல் மட்டும்தான், நம்ம அந்த கழுத்துக்கு போடுற தையல் தான் நமக்கு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த தையலை பார்த்தாவே வந்து தெரிஞ்சிரும் அது எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள் எவ்வளோ அழகாக படிமானமாக நமக்கு ரெண்டுமே ஒரே டிஸ்டன்ஸில் வந்திருக்கு. அதே மாதிரி பேக் சைடும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் வந்து வந்திருக்குது அப்படின்னு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கழுத்துக்கு வந்து பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதை நான் வந்து உங்களுக்கு பேக் போர்ஷன் போட்டு காட்டுற பாருங்கள். இப்படி நம்ம ப்ளவுஸை போடும்போது ஒரு சிலருக்கு பேக்கில் துணி வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து தெரியும். இது பாருங்கள் ரொம்ப படிமானமாகவும் ரொம்ப அழகாகவும் நமக்கு வந்து வந்திருக்குது. இது அப்படியே நம்ம வந்து எந்த இடத்துலையுமே சுருக்கமும் இல்லை, நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.